அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி தமிழ் தகுதி தேர்வுக்காக புதிய பாடத்திட்டம், 10ஆம் வகுப்பு தரம். பெரும்பாலும் 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்திலிருந்து கேட்கக்கூடிய வினாவாக இருக்கிறது. அந்த 10ஆம் வகுப்பிலிருந்து இயல் 1ல் அன்னை மொழி என்ற பகுதியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தினமும் ஒரு தலைப்புகள் பார்க்க போகிறோம். அன்னை மொழியை பெரும்பாலும் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை அரசு பணியாளர்கள் தேர்வுக்கும் தமிழ் தகுதி தேர்வு என்பது கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக சிறப்பு தொகுப்பு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக தினமும் பதிவிடக்கூடிய இந்த பகுதிகளை தெளிவாக பார்த்துட்டிங்கனாவே கண்டிப்பாக தகுதி தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்று விடலாம். இப்போது அரசு கலைக்கல்லூரிகளில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு, அந்த வாய்ப்புக்காக படித்திட்டிருக்கிற நண்பர்களுக்கு கல்லூரி விரிவுரையாளர் பணிக்கான கால அவகாசம் இன்னும் சிறிது காலம்தான் இருக்கிறது. அதற்கான தகுதி தேர்வுக்காக இந்த பகுதியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். பெருஞ்சித்திரனார் இயற்பெயர் கொண்டவர் துரைமாணிக்கம். துரைமாணிக்கம் என்று யார் அழைக்கிறாங்க அப்படின்னு கூட கேட்கலாம். பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் இதெல்லாமே அவருடைய இதழ்கள். இந்த இதழ்களின் மூலமாகத்தான் தமிழ் பணியை ஆற்றி வருகிறார் பெருஞ்சித்திரனார் துரை மாணிக்கம். வினாக்கள் கேட்கலாம், பொறுத்துக வடிவில் கேட்கலாம், அல்லது பொருந்தாதது என்ற வடிவில் கேட்கலாம், அல்லது நேரடியாக அவருடைய இதழ்களை கேட்கலாம். தமிழ்ச்சிட்டு யாருடைய இதழ், தமிழ் நிலம் யாருடைய இதழ் அப்படின்னு கூட நேரடியாக கேட்கலாம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இதெல்லாம் நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய இதழ்கள். அவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளிப்பறவைகள், பாவிய கொத்து, கொய்யா கனி, மகபுக வஞ்சி, கனிச்சாறு, என் சுவை என்பது, திருக்குறள் மெய்ப்பொருளுரை, உலகியல் 100, நூறாசிரியம் இதெல்லாமே பாவலரேறு பெருஞ்சித்திரனாருடைய நூல்கள் தான். கண்டிப்பாக இந்த பகுதி ரொம்ப முக்கியமானது. நூல்களிலிருந்து ஒரு வினா கேட்குறாங்க. அதில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு நூல் திருக்குறள் மெய்ப்பொருளுரை. இந்த நூலை தமிழுக்கு கருவூலமாக அமைந்த நூல் என்று குறிப்பிடுகிறார்கள். தமிழுக்கு கருவூலமாக அமைந்தது எந்த நூல் அப்படின்னா திருக்குறள் மெய்ப்பொருளுரை தான்.
இவரது நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கிறது. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றவர் சாம்பலும் தமிழ் மனது வேக வேண்டும் என்று சொன்னவர் க. சச்சிதானந்தம் அவர்கள். இந்த கூற்றை ஏற்கனவே பலமுறை கேட்டிருக்கிறாங்க. சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும், கா. சச்சிதானந்தம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அன்னை மொழியை கனிச்சாறு தொகுதி 1ல் தமிழ்தாய் வாழ்த்தாக முந்துற்றோம் யாண்டும் ஆகிய தலைப்புகளில் இருந்து இந்த பாட்டு எடுத்திருக்கிறாங்க. முந்துற்றோம் யாண்டும் ஆகிய தலைப்புகளில் தமிழ்தாய் வாழ்த்து முந்துற்றோம் யாண்டும் என்னும் தலைப்புகளில் இந்த பகுதி கனிச்சாறு தொகுதி 1ல் இந்த பகுதி பாடமாக நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. பழமைக்கு பழமையாய் தோன்றிய மொழி பழமையான தமிழ்மொழி. பழமைக்கு பழமையாய் தோன்றிய மொழி தமிழ்மொழி. முன்னை அப்படின்னா பழமை அப்படின்னு அர்த்தம். கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மொழி தமிழ்மொழி தான். மன்னி அப்படின்னா நிலைத்து என்று பொருள். அறிஞர் பொருளை கேட்கலாம். மன்னி என்ன நிலைத்து. பாண்டியனின் மகளாக வளர்ந்த மொழி அப்படின்னா தமிழ்மொழி தான். பாண்டியன் தென்னவன், தென்னவன் பாண்டியன். திருக்குறளின் பெருமைக்குரிய ஒரு மொழி அப்படின்னா அது தமிழ் மொழி தான். பத்து பாட்டை பா பத்தே அப்படின்னு அழைக்கிறாங்க. பா பத்தே அப்படின்னு எதை குறிக்கிறாங்கன்னா பத்து பாட்டை தான். பத்து பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா 10 நூல்கள் இருக்கும். 10 பாட்டில் எவ்வளோ நூல் இருக்குது? 10 நூல் இருக்குது. திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, மலைபடுகடாம், கூத்தராற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, நெடுநல்வாடை, மதுரைக்காஞ்சி, இது போல் 10 நூல்களை தான் பத்து பாட்டு பா பத்தே அப்படின்னு அழைக்கிறாங்க. 8 தொகையில் எண் தொகையே அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த எண் தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏற்றும் களி, அகம், புறம் இத்திரத்த 8 தொகை நூல்கள் அப்படின்னு சொல்லலாம். அதில் 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த நீதி நூல்கள் எல்லாமே சொல்லலாம். 18 கீழ்கணக்கு திருக்குறள், நாலடியார், பழமொழி 400, முன்றுறை அரையனாருடைய பாட்டு, முதுமொழி காஞ்சி, களவழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, இந்த மாதிரி 18 நூல்களை தான் 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நற்கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நிலைத்த சிலப்பதிகாரமே அப்படின்றாங்க. எது நிலைத்த சிலப்பதிகாரம்னா மண்ணும் சிலம்பி அப்படின்னு அழைக்கக்கூடிய பாடல் வரிகளை சிலப்பதிகாரத்தை குறிப்பிட்றாங்க. அழகான மணி மேகலை அப்படின்னு சொல்கிறாங்க.
பழம்பெருமையும் தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட ஒரு மொழி அப்படின்னா அது தமிழ் மொழி தான். முந்தை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, முந்தை அப்படின்னா பழமையை தான் குறிக்கும். வேற்றுமொழியாரும் புகழும் பெருமைக்குரிய மொழி அப்படின்னா தமிழ் மொழி. வண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகசைத்து பாடுவது போன்று நாங்கள் தமிழை சுவைத்து உள்ளத்தில் கனமூல பெருமையை எங்கும் மூழுகின்றோம் என்று குறிப்பிடுகிறார். செந்தமிழ் எப்படி பிரிக்கலாம்? செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா செம்மையில் மை என்பது ஈறுபோதல் விதியில் போயிடும். அடுத்தது செம் கூட்டல் தமிழ் என்று இருக்கும். செந்தமிழ் அப்படிங்கிறதுல செந்தமிழ் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னாக்கா செம்மை கூட்டல் தமிழ் அப்படின்னு பிரிக்கலாம். செம்மை கூட்டல் தமிழ். இதில் மை விகுதியில் ஈறுபோதல் போயிடும். ஈறுபோதல் போயிடுச்சுனாக்க அடுத்து என்ன இருக்கும்? வெறும் செம் கூட்டல் தமிழ் அப்படின்னு இருக்கும். இப்போ நேரடியாக செம் கூட்டல் தமிழ் அப்படின்னு இருக்கும். இதில் நிலைமொழி ஈற்றல் பாருங்கள், மகரம். இந்த மகரம் என்னன்னா முன்னின்ற மெய் தெரிதல், முன்னின்ற மெய் தெரிதல் அப்படிங்கிற விதியில் எதுவாக தெரியும்னா வருமொழி முதலெழுத்தில் தகரத்திற்கு இணை எழுத்தாக தெரியும். தகரத்துக்கு இணை எழுத்து இந்தி தான். அப்படி வந்துச்சுன்னா என்ன ஆயிரும்? செம்முங்கிறது செந் கூட்டல் தமிழ் அப்படின்னு மாறும். அப்போ நேரடியாக என்ன பண்ணிக்கலாம்? செந்தமிழ் அப்படின்னு மாற்றிக்கலாம். சரிங்களா? இது போல் தான் பண்பு தொகையில் இடமாற்றம் வரும். அடுத்த நாட்டிடையில் எப்படி பிரிக்கலாம்? நாடு கூட்டல் இடையில் அப்படின்னு பிரிக்கலாம். நாடு கூட்டல் இடையில். இது எப்படி நாட்டிடையில் வந்துச்சு அப்படின்னா, நாடு என்பது என்ன இது? நாடு என்பது நெடில் தொடர் குற்றியலுகரம். நெடில் தொடர் குற்றியலுகரம் வருகின்ற பொழுது அதில் டகர ரகர ஒற்று என்ன பண்ணணும்னா இரட்டும். அப்போ டகரமும் ரகரமும் இரட்டுகின்ற பொழுது நாடுங்கிறது என்ன ஆயிரும்? நாட்டு கூட்டல் இடையில் என்று மாறும். நாட்டு கூட்டல் இடையில் என்று மாறும். அப்படி மாறும் பொழுது அடுத்து என்ன ஆயிரும்? நிலைமொழி ஈட்டில் நாட்டு அப்படிங்கிறதுல இட்டு கூட்டல் உகரம் போயிடுச்சுனாக்க அப்போ நாட் கூட்டல் இசை அப்படின்னு இருக்கும். அப்போ நேரடி என்ன பண்ணிக்கலாம்? நாட் இட்டு கூட்டல் ஈயாக வந்து டீயாக வந்து நாட்டிசையில் என்று மாறும். சரிங்களா? அடுத்தது என் தமிழ் நா. இது எப்படி பிரிக்கலாம்னா எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா அப்படின்னு பிரிக்கலாம். அந்தும்பி அப்படி அப்படின்னா ஆ கூட்டல் தும்பி அப்படின்னு பிரிக்கலாம். நற்கணக்கே நல் கூட்டல் கணக்கே அப்படின்னு பிரிக்கலாம்.
நறுங்கனி அப்படின்னா நறுமை கூட்டல் கனி அப்படின்னு பிரிக்கலாம். பேரரசே பெருமை கூட்டல் அரசே அப்படின்னு பிரிக்கலாம். ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி தான். அன்னை மொழியே சின்ன குழந்தையின் சிரிப்பும் பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவளாக இருக்கிறார். வானத்திற்கும் வையகத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள் தமிழ் அன்னை தான். அறிவை பெருக்குபவளும் அன்பை வயப்படுத்துபவளும் அவள்தான். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறுநூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் இயற்றும் கலியோடு அகம் புறம் இத்திறத்த 8 தொகை நூல்கள். இதில் நற்றிணை, நற்றிணை பார்த்திங்கன்னா நல்ல ஒழுக்கத்தினை கூறக்கூடியதாக இருக்கிறது நற்றிணை. குறுந்தொகையில் குறுகிய அடிகளை கொண்டதாக பாக்கள் இருக்கிறது, அது குறுந்தொகை. நற்றிணையில் வந்து பார்த்திங்கன்னா 9 அடி சிறுமை, 12 அடி பெருமை. குறுந்தொகையில் வந்து பார்த்திங்கன்னா 4 அடி சிறுமை, 8 அடி பெருமை. அதுவே ஐங்குறுநூற்றில் 3 அடி சிறுமை, 6 அடி பெருமை. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு ஒவ்வொரு திணைக்கும் 100 10 10 தனித்தனியே 100 பாக்கள் இடம் மட்டும் இருக்கும். 10 10 ஒரு தலைப்பு, அப்போ 10 தலைப்பு, அப்போ 100 பாட்டு. அப்போ ஒவ்வொரு திணைக்கும் 100 பாட்டுன்னா 5 திணைக்கும் 500 பாட்டு இருக்குது. அதான் ஐங்குறு நூறு. பதிற்று பத்து, 10 சேர அரசர்களை பற்றிய பாடல்கள் இடம்பெற்றிருக்கும் பதிற்று பத்தில். பரிபாடல் பார்த்தீங்கன்னாக்க இசையோடு பாடுவதற்கேற்ற பாடல்கள் பரிபாட்டில் தான் இருக்கும். அதே கலித்தொகையில் கலிப்பாவால் ஆனது கலிப்பா, கலித்தொகை. அகநானூறு அகத்திணை பற்றி 400 பாட்டு, புறநானூறு புறத்தை பற்றிய 400 பாட்டு அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இது வரைக்கும் உங்களுக்கு இந்த அன்னை மொழி அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற எல்லா தரவுகளும் கொடுத்தாச்சு. கண்டிப்பாக இங்கேருந்து ஒரு வினா வந்து உங்களுடைய தேர்வுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, சந்திக்கலாம். தினந்தோறும் உங்களுக்கு ஒவ்வொரு பகுதிகள் காணொளிகளாக வரும். இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்ய தருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொளி அடுத்தடுத்த உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பற்றி பகிர்ந்து கொடுங்க. கண்டிப்பாக வினாக்களும் இதே போல் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் கேட்கப்படும். நன்றி.